மறைந்த தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong அவர்களின் பூத உடலை அவருடைய கட்சி அலுவலகமான பெரம்பூரில் நல்லடக்கம் செய்ய கோரிய மனுவை விசாரித்த நீதிபதிகள் இன்று காலை ஒன்பது மணி அளவில் தீர்வு அளித்துள்ளனர். அதன்படி திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகே பொத்தூரில் armstrong குடும்பத்திற்கு சொந்தமான இடத்தில் அவரது உடலை அடக்கம் செய்து கொள்ளலாம். பெரம்பூர் கட்சி அலுவலக இடத்தில் நினைவு மண்டபம் அல்லது மருத்துவமனை அமைக்க விரும்பினால் அரசை அணுகி உரிய அனுமதிகளை பெற்று கட்டிக்கொள்ளலாம் என நீதிபதி கூறினார். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவராக இருந்த armstrong நேற்று முன்தினம் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் அவரது உடலை பெரம்பூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவியும் வழக்கறிஞருமான வழக்கறிஞருமான பொற்கொடி சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இன்று அவசர வழக்காக தனி நீதிபதி பவானி சுப்புராயன் முன்பு விசாரிக்கப்பட்டது. அப்போது மயானம் என்று அறிவிக்கப்பட்ட இடத்தில்தான் உடலை அடக்கம் செய்ய முடியும். சட்டப்படி சட்டப்படி குடியிருப்பு பகுதிகளில் அடக்கம் செய்ய முடியாது. armstrong மரணம் பெரிய இழப்பாக இருந்தாலும் சட்ட விதிகளை மீற முடியாது என்று நீதிபதி கூறினார். தொடர்ந்து வழக்கை நீதிபதி பிற்பகலுக்கு ஒத்திவைத்தார். இதன்பின் இரு தரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி பவானி சுப்புராயன் armstrong உடலை திருவள்ளூர் மாவட்டம் பொத்தூரில் அவரது குடும்பத்திற்கு சொந்தமான இடத்தில் அடக்கம் செய்யலாம், போதுமான காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்படும் என்று அறிவுறுத்தியுள்ளனர். இதே நிலையில்தான் முன்னாள் தமிழக முதல்வரும் காலம் சென்ற திரு கலைஞர் கருணாநிதிக்கும் ஏற்பட்டது. தமிழக தலைவர்கள் உடல் அடக்கம் செய்ய மெரினா பீச்சில் இடம் கோருவது வழக்கமான ஒன்றாகி இருந்தது. இந்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞரான திரு பாலு அவர்கள் தொடர்ந்த வழக்கின் மூலமாக அதற்கு முட்டுக்கட்டை விதித்திருந்தனர். இந்நிலையில் இரவோடு இரவாக தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கறிஞர் திரு பாலு அவர்களின் வழக்கு வாபஸ் பெற கோரி பின்னர் அனுமதி அளித்திருந்தனர். அதே நிலையில்தான் குடியிருப்பு பகுதிகளில் மயானம் அமைக்க சட்டத்தில் இடமில்லை என நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியுள்ளனர். பெரம்பூரில் உள்ள கட்சி அலுவலக இடத்தில் நினைவு மண்டபம் அல்லது மருத்துவமனை அமைக்க விரும்பினால் அரசை அணுகி உரிய அனுமதிகளை பெற்று கட்டிக்கொள்ளலாம். கண்ணியமான முறையில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என அரசு என நீதிபதிகள் அறிவுறுத்தியுள்ளனர். தமிழக அரசு அரசு மரியாதை வழங்கக் கோரி மனு மீது முடிவு செய்து கொள்ளலாம் என நீதிபதி கூறியுள்ளார்.